ஹாய் ஹலோ நண்பா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒரு கிரைம் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபீல் குட் மூவி. ஆமாங்க, ரீசெண்டா நான் பார்த்த படங்கள்லயே இந்த ஒரு படம் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சி போனுச்சு. எப்படி இருந்தாலும் யாராச்சும் இந்த ஒரு படத்தை பத்தி பேசியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் யாருமே இந்த ஒரு படத்தை பத்தி பேசல அப்படிங்கிறப்ப ரொம்பவுமே ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அதனாலேயே இப்படிப்பட்ட ஒரு படத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கு இந்த ஒரு படத்தை உங்களுக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். படத்தோட கதையை பொறுத்தவரை ரெண்டு இளைஞர்கள், அதுவும் கஷ்டப்படக்கூடிய இளைஞர்கள், அவங்க சம்பாதிக்கிறதுக்காக இல்லீகல் சம்பந்தப்பட்ட ஒரு மறைமுகமான வேலை, அந்த வேலையால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை இவங்க ரெண்டு பேரும் எப்படி எதிர்கொள்றாங்க, கடைசியில என்ன நடந்துச்சு அப்படிங்கறத கிளைமேக்ஸ் வரைக்கும் சும்மா விறுவிறுப்பா வேற லெவல்ல கொண்டு போன 2020 ரிலீஸ் ஆன வாய்ஸ் ஆஃப் சைலன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கொரியன் படத்தை இன்னைக்கான வீடியோல பார்ப்போம். படத்தோட கதைக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம Free Ticket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. படம் ஸ்டார்ட் ஆகுது. முட்டை வாங்குங்கம்மா, நம்ம கடையில 2 முட்டை 8 ரூபா தான் அப்படின்னு ஒருத்தன் வியாபாரம் பண்றான்ல, இவனோட பேர் ஜாங் புக். பட் இவனை நம்ம குண்டனே கூப்பிடலாம். அதே போல பின்னாடி எதுவுமே பேசாம முட்டையை வியாபாரம் பண்ணி காசு கொடுக்குறான்ல, இவனோட பேர் டேயின். இவனை நம்ம மொட்டையனே சொல்லி கூப்பிடலாம். இவங்க ரெண்டு பேருமே ஒரு நார்மல் வாழ்க்கையில இந்த மாதிரி தான் முட்டையை வித்து அவங்க பொழப்ப ஓட்டிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு இவங்க முட்டையை வித்து வியாபாரம்லாம் முடிஞ்சு இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகாம ஏதோ ஒரு குடோனுக்கு வெளியில வண்டியை நிப்பாட்டி வேற ஏதோ வேலைக்கு ரெடி ஆகுற மாதிரி உடம்பு முழுக்க துணியால வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணிடுறாங்க. அதாவது மேல எதுவுமே படக்கூடாதுன்னு ரெயின் கோட் போடுவோம்ல, அந்த ரெயின் கோட்டை உடம்பு முழுக்க கவர் பண்ணதும் நானும் ஏதோ இவங்க முட்டை வியாபாரத்துக்கு தான் கோழியை ஏதோ பண்ண போறாங்கன்னு நினைச்சேன். பட் அவங்க அந்த ஒரு இடத்துல வேற ஏதோ ரெடி பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஒரு கவரை தரையில விரிச்சு போடுறாங்க. மேல பார்த்தா ஒருத்தவனை தலைகீழ கவுத்து போட்டு அடிச்சு வச்சிருக்காங்க. அவனுமே கத்துறான், நான் யார் தெரியுமாடா, என்ன ஏன்டா இங்க புடிச்சு வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட தான்டா பேசுறேன், பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வழியில கத்திட்டு அடக்குறான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே அவன் பேசுறத சுத்தமா கண்டுக்காம அவனை அடிக்கிறதுக்காக நிறைய டூல்ஸா அங்க இருக்கக்கூடிய மேசையில வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. ஆனா அவன் பேசிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மொட்டை எனக்கு தாங்க முடியல. கோவத்துல சிலேட்டப்லாம் எடுத்து வாயில ஒட்டலாம் அப்படின்னு போகும்போது அங்க கோட் சூட் போட்ட ஒருத்தவன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா, உங்களை பாஸ் கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னதும் சடனா நம்ம குண்டனுமே, சார் உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, நான் மொத்தமா ரெடி பண்ணிட்டு கூப்பிடலான்னு தான் இருந்தேன். சரி சரி பரவாயில்ல, அங்க ரெடி ஆயிடுச்சா இல்லையா? எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சார், நீங்க கேட்ட எல்லா டூலுமே வந்து பாத்தீங்கன்னா நான் மேசையில வச்சிருக்கேன், நீங்க உள்ள போயிட்டு தாராளமா வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்து எல்லாருமே கோட் சூட்டை கழட்டி நம்ம மொட்டையன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. அதுல நம்ம மொட்டையனுக்கு ஒரு ஆசை இருக்கு. அதாவது அங்க பாசா ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, அவன மாதிரியே ரிச்சா ஆகணும் அப்படிங்கறத நம்ம மொட்டையனோட ஆசை. இப்ப நடக்கிற சம்பவங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இவங்க ரெண்டு பேருமே இல்லீகலான குற்றம் பண்ணி கொலை பண்ணக்கூடிய அந்த கொலைகளை தடயமே இல்லாம மறைக்கிற ஒரு தப்பான வேலையை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உள்ள இருக்கிற கேங் எல்லாம் கொலை பண்ற வரைக்கும் இவங்க வெளில தான் உட்கார்ந்தாகணும். அது வரைக்கும் இந்த ஒரு மொட்டையனுக்கு சும்மா இல்லாம அந்த ஒரு பாஸ் யூஸ் பண்ண காரை பார்த்ததுமே அவனுக்கு ஆசை வந்துடும். அதனால அந்த ஒரு கார்ல உட்காந்து சிகரெட் அடிக்கிறத நம்ம குண்டம் பார்த்து, டேய் என்னைக்காச்சும் ஒரு நாள் நீ அவங்க கிட்ட மாட்ட தான் போற, உன்னை அவங்க கொல்ல தான்டா போறானுங்க, இருக்கிற கடமையை விட்டுட்டு தேவையில்லாத வேலை தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, வா அவங்க முடிச்சிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே உள்ளார போறாங்க. அப்படியே உள்ள போயிட்டு, சார் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்களா?
எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, நீங்க தாங்க லேட்டு, வாங்க வாங்க வந்து சட்டு புட்டுன்னு இதை கிளீன் பண்ணி போடுங்க. பரவாயில்ல, நான் நினைச்சதை விடவே உங்க வேலை வந்து ரொம்பவுமே ஷார்ப்பா இருக்கு. எனக்காக இன்னொரு டீலிங்க ஒண்ணு முடிச்சு தருவீங்களான்னு அந்த ஒரு பாஸ் கேட்க, நான் முடிச்சு தந்தா எனக்காக என்ன பண்ணுவீங்க? காசு தவிர்த்து நீ எதுவுமே என்கிட்ட கேட்காத, நாளைக்கு என்னோட ஆளுங்க உனக்கு கால் பண்ணுவாங்க, அதுலயே உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இப்போ உனக்கு அமௌண்ட் வேணுமா இல்ல சேர்த்து வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்க, இங்கே நம்ம மொட்டையன் இறந்து போன அந்த ஒரு பாடியை டோட்டலா சேர்த்து கட்டிக்கிட்டு இருக்கும்போது தெரியாதனமா பின்னாடி நிக்கிற பாஸோட காலில கயிறு விழுந்ததும், யாரா நீ, உன்னோட பேர் என்ன? ஒருத்தவன் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான், பதில் சொல்லாம சில மாதிரி நின்னுகிட்டு இருக்க. சார் சார் ஒரே நிமிஷம், அவனால சின்ன வயசுல இருந்தே வாய் பேச முடியாது, ரொம்ப வருஷமா என் கூட தான் வேலை செய்யறான், அவனோட பேரு டேயின் தான், நல்ல ஒரு வேலைக்காரன் சார், என்னை விட நல்லா வேலை செய்வான் அப்படின்னு சொன்னதும் இந்த ஒரு பாஸுக்கு வந்து ஒரு எமோஷனல் வந்துருச்சு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா சரி தம்பி நீ சூப்பரா வேலை செஞ்சிருக்க, இந்த உனக்கான பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாப்ல. நம்மள தரக்குறைவா நடத்துறாங்களே அப்படின்னு நம்ம மொட்டையனுக்கும் ஒரு பக்கம் கோவம் ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் இதுதான் நம்ம வேலையாச்சே அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு பணத்தை போய் ஒரு காட்டுக்குள்ள புதைச்சிடுறாங்க. இப்படிதான் இவங்க ரெண்டு பேரும் நார்மலா முட்டையை வித்துட்டு சைட்ல இப்படிப்பட்ட ஒரு தொழில் மூலியமா தான் காசை வாங்கிட்டு வீட்டுக்கே போறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வேலையை மட்டும்தான் ஒன்னா சேர்ந்து செய்வாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரோட வீடுமே வேற வேற இடத்துல தான் இருக்கும். அதாவது டெய்லியுமே இவங்க வேலையை முடிச்சுட்டு மொட்டையை மட்டும் ஒரு இடத்துல இறங்கிடுவான். அந்த ஒரு இடத்துல காலையில எப்பயும் போல சைக்கிளை நிப்பாட்டிட்டு ஈவினிங் வேலை முடிஞ்சதுமே அந்த ஒரு சைக்கிள் எடுத்து வீட்டுக்கு வந்து போயிடுவான். இந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரோட லைஃப் ஸ்டைலுமே இருக்கும். அடுத்த நாள் ஆகுது. அந்த ஒரு பாஸோட அசிஸ்டன்ட் நம்ம குண்டனுக்கு கால் பண்ணி, இன்னைக்கு நைட்டு சரியா 11 மணிக்கு இந்த ஒரு வீட்டுக்கு வாங்க, தேர்ட் ஃப்ளோர் பில்டிங் தான், 236வது நம்பர் வீடு தான், சரியா இன்னும் ஒரு மணி நேரத்துல இந்த ஒரு வீட்டை விட்டு கிளம்பிடுவோம், ரூமோட சாவிய வெளியவே நாங்க வச்சிருக்கோம், கொஞ்சம் சீக்கிரமா இந்த ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னதும் இவங்க ரெண்டு பேருமே சரியா 11 மணிக்கு அந்த ஒரு பில்டிங்க்கு வண்டியை எடுத்து வந்துருவாங்க. இவங்களுமே வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய சாவியெல்லாம் எடுத்து வீட்டோட கதவை ஓபன் பண்ணி அட்வான்ஸா ஃபைட்லாம் பண்ணுவானுங்க. பட் வீட்டை திறந்து பாக்குறப்ப உள்ளார யாருமே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை மாத்தி கீத்தி நம்ம வீட்டை திறந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரூமை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மொட்டையும் சடனா பயந்து போயிடுவான். சரி என்னடா அங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு, அதாவது ஸ்கூல் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சில மாஸ்க் போட்டு அங்க நின்னுகிட்டு இருக்கும். நம்ம குண்டனுமே ஏதோ பெரியவங்களை கடத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் வந்தான். ஆனா அந்த ஒரு சின்ன பொண்ணை பார்த்ததுமே நேரா அவனோட பாஸுக்கு கால் பண்ணி, என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இதெல்லாம் எங்களால பாத்துக்க முடியாதுன்னு சொல்ல அந்த ஒரு பாஸுமே கொஞ்ச நாளைக்கு அந்த ஒரு பொண்ணை உங்க கூட வச்சுக்கோங்க, நான் சொல்லும் போது மட்டும் அந்த ஒரு குழந்தையை என்கிட்ட கொடுங்க, அது போதும் அப்படின்னு சொன்னது இவங்க ரெண்டு பேருக்குமே பிரஷர் தாங்க முடியல. ஏற்கனவே சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுல இந்த ஒரு பிரச்சனை வேற, கொலை பண்ணவனோட பொண்ணை எதுக்கு நம்மள பாத்துக்க சொல்றான், இந்த ஒரு விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வரும், பேசாம இந்த ஒரு குழந்தைய உன் வீட்டுல வச்சு பாத்துக்கோயேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம மொட்டையனும் டென்ஷன் ஆயிட்டான் போல, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மண்டையாட்டுறான். அடே எங்க வீட்டுல மொத்தம் 10 பேர்ரா, இந்த ஒரு குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போய் சமாளிக்க முடியாது, போலீஸ் கேஸ் எல்லாம் ஆயிடுச்சுன்னா இந்த நொண்டிக்கால வச்சு நான் என்ன பண்ணுவேன், சோத்துக்கு நீ தான் என்ன பண்ணுவ, உங்க வீட்டுல தான் யாருமே இல்ல, கொஞ்ச நாளைக்கு வச்சிடுறா, அவங்க வந்து வாங்கிப்பாங்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம மொட்டையனுமே வந்து ஒத்துக்கிறான். சரி என்ன பண்றது, அதான வழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேருமே வண்டியில போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஒரு பொண்ணு இருந்துகிட்டு, அங்கிள் என்ன கொல்ல போறீங்களா, இல்லம்மா உங்க அப்பா எனக்கு ரொம்பவுமே க்ளோஸ் ஃப்ரெண்டுமா, வெளியில எங்கேயும் வேலைக்கு போறனால உன்னை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கான், அவன் எப்படி இருந்தாலும் நாளைக்கு வந்துடுவான், அது வரைக்கும் இந்த ஒரு மொட்டை அங்கிள் கூட நீ சமத்தா இருக்கணும், புரியுதா? சரிம்மா நீங்க இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, டேய் பாப்பாக்கு ஏதாச்சும் வேணும்னா இந்த காசுல வாங்கி கொடுறா. அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புலேயே வந்து பாத்தீங்கன்னா வண்டியை விட்டு இறங்கி சைக்கிள்லாம் எடுக்கிறான். சைக்கிள் இருந்தா அவங்க வீட்டுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் ஆகும். அதுக்கு இடையில அந்த ஒரு பாப்பா ஒரு பாட்டியை பார்த்ததுமே, பாட்டி பாட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு கடத்தி வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னதும் அந்த பாட்டி அதுக்கு மேல தங்கச்சியை ஒழுங்கா கூட்டு போக மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இதனால அந்த ஒரு மொட்டையனுமே சைக்கிள்ல இடுப்புல கட்டிட்டு கூட்டிட்டு போயிடுறான். அப்படி கூப்பிட்டு போய் வீட்டை பார்த்தா வீடெல்லாம் குப்பை சத்தமா துணிமணி எல்லாம் கலைஞ்சு கிளைஞ்சு கிடக்குது. அந்த ஒரு துணிமணிக்குள்ள ஒரு பாப்பா எழுந்திருக்குது. அந்த ஒரு பாப்பாவோட நிலைமையை பார்த்ததுமே இந்த ஒரு பொண்ணுக்கு பயம் தாங்க முடியல. அந்த ஒரு பாப்பாவுமே எவ்வளவு நேரம் எனக்கு பசிக்குது, என் வயிறு காலியா இருக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த ஒரு மொட்டையை வாங்கிட்டு வந்த ஒரு சாக்லேட்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாப்பா வந்து சாப்பிடுது. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம மொட்டையனும் வீட்டை விட்டு வெளியில போகும்போது அந்த ஒரு பொண்ணுமே நீ யாரு, என்ன மாதிரி இந்த ஒரு வீட்டுல மாட்டிக்கிட்டியா, உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்க அந்த ஒரு பாப்பாவுமே இதான் என்னோட வீடு, அவன் என் அண்ணன் அப்படின்னு சொன்னதும் இந்த ஒரு பொண்ணுமே உண்மையில அது உங்க அண்ணனா, என்னால நம்பவே முடியல, சரி இந்த ஒரு வீட்டுல எங்கேயாச்சும் போன் பேச முடியுமான்னு அந்த ஒரு பொண்ணு கிட்ட கேட்க அந்த ஒரு பாப்பாவுமே எங்க அண்ணன் செல்ல தாண்டி இந்த ஒரு இடத்துல வேற எந்த செல்லுமே கிடையாதுன்னு பேசிக்கிட்டு இருக்க வெளியில போன நம்ம மொட்டையனுமே வீட்டுல வந்து எப்பயும் போல வந்து தூங்கிடுறான். அடுத்த நாள் ஆகுது. நம்ம குண்டை கிட்ட இருந்து நம்ம மொட்டையனுக்கு ஒரு மெசேஜ் வருது. இன்னைக்கு 11 மணிக்கு நம்மளோட இடத்துக்கு வா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இல்ல இல்ல என்னோட தங்கச்சி வீட்டுல தனியா இருக்கா, அவளெல்லாம் நம்பி இவளை விட்டுட்டு வர முடியாது, நான் வேணா கூட்டிட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மொட்டையனை மெசேஜ் போடுறான். அதனாலேயே இந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு அங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு போறான். அங்க போய் பார்த்தா இந்த ஒரு பொண்ணை பாத்துக்க சொல்லி ஒரு பாஸ் சொன்னால அவன் அவனுக்கு மேல இருக்கக்கூடிய பாஸுக்கு ஏதோ துரோகம் பண்ணிட்டானா, அதனால அவனை இந்த மாதிரி அடிச்சு தொங்க போட்டிருக்காங்க. இதை பார்த்த நம்ம குண்டனுமே சார் நீங்க சொல்லி தான் அந்த ஒரு பொண்ணை நாங்க கடத்தணும், இப்ப அந்த ஒரு பொண்ணை நாங்க வச்சுக்கிட்டு என்ன பண்றது, போலீஸ் கிட்ட எல்லாம் போச்சுன்னா பெரிய சிக்கல மாட்டிப்போம், ஏதாச்சும் பேசுங்க சார் அப்படின்னு சொல்ல அவனால சுத்தமா வந்து பேசவே முடியல. இதுக்கு தாண்டி இந்த ஒரு இடத்துல நின்னா மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அவனுமே இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்புறான். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சார், டேபிள்ல எல்லா டூலுமே வச்சிருக்கேன், நீங்க தாராளமா போங்க. சரி நாங்க போறதுக்கு முன்னாடி உங்க கூட வந்த பாப்பா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஓ அந்த ஒரு பாப்பாவை சொல்றீங்களா, அது என்னோட சொந்தக்கார பொண்ணு சார், நாங்க போகும்போது அந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு போறோம், நீங்க போங்க, நீங்க சந்தோஷமா போய் நீங்க உங்க வேலையை பாருங்க. இவங்களுமே அவங்களோட பாச வந்து அடிச்சே கொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம குண்டனுக்கு பிரஷர் தாங்க முடியாம அந்த ஒரு பாஸோட அசிஸ்டன்ட்டுக்கு கால் பண்ணி சார் நீங்க சொல்லி தான் அந்த ஒரு பொண்ணை வச்சிருக்கோம், இப்ப அந்த ஒரு பாஸே இறந்துட்டாரு, இப்ப நாங்க என்ன பண்றது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க இங்க நம்ம மொட்டையன் இறந்து போன அந்த ஒரு பாஸோட கோட் ஷூட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கிறான். அவ்வளவுதான், அந்த ஒரு பொண்ணை பாத்துக்க சொல்லி வேலை கொடுத்த அந்த ஒரு பாஸே இறந்து போயிட்டான். அவனோட பாடிய அந்த ஒரு பொண்ணு கூடயே தூக்கிட்டு போயிட்டு அந்த ஒரு பொண்ணு கூடயே வச்சு வந்து புதைச்சிடுறான். அடுத்த நாள் இறந்து போன பாஸோட அசிஸ்டண்ட நம்ம மொட்டையனும் குண்டனும் நேர்லயே போய் மீட் பண்றாங்க. சார் என்னால இனி அந்த ஒரு குழந்தையை பாத்துக்க முடியாது, உங்களுக்கு தான் தெரியும் நம்ம பாஸ் இறந்துட்டாரு, நான் இன்னைக்கு அந்த ஒரு பாப்பாவை உங்கள்கிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன். என்னையா இப்படி பேசுற, அந்த ஒரு பொண்ணோட மார்க்கெட் என்னன்னு உனக்கு தெரியுமா? அவங்க அப்பா மாசம் 20 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான், அப்படி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுல இருக்கிறப்ப நான் சொல்றதை மட்டும் பண்ணு, உனக்கு எவ்வளவு வேணா நான் காசு தரேன். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இந்த ஒரு வேலை ரொம்பவுமே ரிஸ்கா இருக்கும் போல, நாங்களே கஷ்டப்படுறோம், எங்களால இதெல்லாம் எப்படி செய்ய முடியும், முடியுமா எங்களால? கண்டிப்பா முடியும், கவலைப்படாத, இப்போ நான் சொல்றதை மட்டும் பண்ணு, நான் சொல்ற ஸ்கெட்ச் பேனா நோட்டு எல்லாம் இந்த ஒரு கடையில வாங்கிக்கோ, உங்க டேடி 2 லட்ச ரூபா அமௌண்ட் செலுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா மட்டும் போதும், அந்த ஒரு பாப்பா கையெழுத்து போட்டு தரும் அப்படின்னு சொன்னதும் நம்ம மொட்டையனுமே வீட்டுக்கு போயிட்டு அந்த ஒரு பாப்பா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு அசிஸ்டன்ட் வந்து மீட் பண்ண வராங்க. சார் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு பொண்ணுகிட்ட இருந்து நாங்க லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டோம். பரவாயில்லையா, வாய் பேச முடியலனாலும் நல்ல வேலையை முடிச்சிட்டு வந்திருக்கேன், நல்ல டேலண்டான பர்சன் தான் நீ, குட் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விடுறான். பட் ஆனா கொஞ்ச நேரத்துல டேய் மொட்டையா இங்க வா, மடிக்கும் போது என்ன நாக்கு நக்கிட்டா வந்து மடிச்ச, அடுத்த தடவைலாம் இதெல்லாம் நடக்க கூடாது, சாரி சார் அவனுக்காக என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குண்டனுமே பேசுறான். இங்க இவ்வளவு அசிங்கப்பட்டுட்டு வீட்டுல தங்கச்சிக்காக சாப்பாடு வாங்கிட்டு போறான். அப்போ அந்த ஒரு வீட்டுல இருந்த அந்த ஒரு பொண்ணுமே வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சில பொருள் எல்லாம் பார்த்துட்டு அடுத்த தடவை அண்ணன் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தாருன்னா இந்த மாதிரி கீழே உட்காந்து சாப்பிடாம டேபிள்ல உட்காந்து சாப்பிடு, நம்ம அண்ணன் வாங்கிட்டு வந்ததை இப்ப டேபிள் எடுத்து வை பார்ப்போம் அப்படின்னு சொன்னதுமே அந்த ஒரு பாப்பாவும் அந்த ஒரு பொருளை டேபிள் எடுத்து வைக்குது. சாப்பாடு டேபிள் எடுத்து வைக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, வீடு நம்ம சுத்தமா வைக்கணும், வா உனக்கு நான் துணி மடிக்க சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாப்பாவுமே வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா துணியுமே மடிச்சு வைக்குது. அதே போல அந்த ஒரு பாஸோட கோட் ஷூட் எடுத்தால அதையுமே அவன் துவைச்சு வச்சுட்டு எப்பயும் போல நைட்டு வீட்டுக்கு போய் தூங்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அவனோட வீடை பார்த்து அவனே ஆச்சரியப்படுறான், என்னடா இவ்வளவு சுத்தமா இருக்கு, இதெல்லாம் யாரா பண்ணிருப்பா அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு பாப்பா தான் வந்து பண்ணிருக்கும். சாப்பாடுல கைய வைக்காத, முதல்ல அண்ணன் சாப்பிட்டோம் அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னதும் நம்ம மொட்டையனுமே அங்க டேபிள் இருக்கக்கூடிய சாப்பாடெல்லாம் வந்து சாப்பிடுறான். அப்படியே அன்னைக்கான நைட்டும் ஆகுது. இங்க புதுசா வந்திருக்கும் பாத்தீங்களா அந்த ஒரு பொண்ணு, அந்த ஒரு இடத்தை விட்டு தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தூங்கிட்டு இருந்த அந்த ஒரு மொட்டையனோட பாக்கெட்ல இருந்து செல் எடுக்க பாக்குது. அப்படி செல் எடுக்கும் போது தெரியாதனமா அந்த மொட்டையை வந்து பாத்துடுவான். பட் அவன் கொஞ்சம் தூக்க கலக்கத்துல இருந்தனால அவனுக்கு சரியா வந்து தெரியாது என்ன இங்க நடந்துச்சுன்னு. அந்த ஒரு பாப்பாவுமே எனக்கு பாத்ரூம் வருது, எனக்கு கூட துணைக்கு வா, எனக்கு தனியா போக பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இவனாலதான் பேச முடியாதுல, நான் வெளியில தான் நிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக கை தட்டிக்கிட்டே வெளியில நின்னுகிட்டு இருப்பான். அடுத்த நாள் ஆகுது, எப்பயும் போல கொலை பண்ணி போறாங்க. அந்த ஒரு கொலையை இவங்க சுத்தம் பண்ணி போறாங்க. பட் இந்த தடவை அந்த ஒரு பணத்தை சுத்தம் பண்ணவும் புதைக்கிறதுக்கும் இந்த ஒரு பாப்பா ஹெல்ப் பண்ணுது. வீட்டுக்கு சைக்கிள்ல கூட்டு போனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம அந்த ஒரு பாட்டிக்கு தாட்டெல்லாம் சொல்லிட்டு போகுது. நம்ம மொட்டையை வீட்டுல இருக்கிற ஒரு ஒரு நாளும் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவனோட ட்ரெஸ்ல இருந்து அவனோட தங்கச்சி ட்ரெஸ் வரைக்கும் அந்த ஒரு பாப்பா தனியாவே வந்து துவைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு பாப்பா கஷ்டப்படுறது இவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால துணியெல்லாம் எடுத்து வைக்கிறான். இருந்தாலும் தங்கச்சிக்கு இதெல்லாம் பிடிக்காம அங்க இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து பழைய மாதிரி வந்து துவைக்க சொல்றான். இந்த மாதிரி நம்ம மொட்டையனோட லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கு. பட் ஆனா அடுத்த நாள் ஆகுது, மறுபடியும் அந்த ஒரு இடத்துல கொலை பண்றாங்க. அந்த ஒரு குடன்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு கொலையை இவங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணி மறைக்கிறாங்க. மறுபடியுமே அந்த ஒரு பாப்பா இவங்க ரெண்டு பேருக்குமே ஹெல்ப் பண்ணுது. அடுத்த நாள் கடையில லீவ் விட்டானுங்க போல. நம்ம மொட்டையனுமே வீட்டுல சும்மா தான் இருக்கான். அதனால நம்ம மொட்டையனை மீட் பண்றதுக்காக நம்ம குண்டனும் வரான். அவனுமே நம்ம மொட்டையனை மீட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு கேமரா கிடைச்சிருக்கு, பட் இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு பொண்ணுமே இது டிஜிட்டல் கேமரா, எனக்கு நல்லா யூஸ் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த பாப்பா போட்டோ எடுக்குது. சரி நம்ம எல்லாருமே போட்டோ எடுத்தாச்சு, ஒன்னு நான் தனியா போட்டோ எடுக்கிறேன், அப்படியே நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணை போட்டோ பிடிச்சிட்டு அந்த ஒரு போட்டோ கீழே என்னமோ எழுதுறான். எழுதிட்டு ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே நான் போட்டோ பிடிச்சிட்டேன், நாளைக்கு நான் எங்க வந்து அமௌண்ட் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். பட் இங்க மூணு பேருமே ரொம்பவுமே சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதுல நம்ம மொட்டையனோட தங்கச்சி உங்க அப்பா எங்க இருக்காரு? எங்க அப்பா எங்கேயோ வெளியூர்ல தான் இருக்காரு, ஆனா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா வந்துருவாரு என்ன பார்க்க, ஏன் இதை நீ கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிக்கிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேருமே வெளியில உட்காந்து தனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல நம்ம குண்டன் அவன் சொன்ன மாதிரி நான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், நாளைக்கு பணம் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு வர சொல்றான், நான் மார்க்கெட்டுக்கு போய்க்கிறேன், நான் பணம் வாங்கினதுக்கு அப்புறமா இந்த ஒரு பாப்பாவை கோழி பண்ணையில போய் விட்டுடு, இங்க நம்ம வச்சிருக்கிறது கொஞ்சம் கூட சேஃப்டியே கிடையாது, சைக்கிள்ல போனா முக்கால் மணி நேரத்துல இந்த ஒரு இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை கொடுத்துட்டு அடுத்த நாள் மார்க்கெட்டுக்கு இவன் போயிடுறான். ஆனா நான் கால் மணி நேரமா மார்க்கெட்ல தான் நிக்கிறேன், யாருமே இங்க ப்ளூ தொப்பி போட்டு வரலையே, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குண்டனுமே தேடி பார்க்கும் போதுதான் ஒருத்தன் ப்ளூ தொப்பி போட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கான். இவனுமே அந்த ஒரு ப்ளூ தொப்பியை ஃபாலோ பண்ணி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனுமே ஒரு கட்டத்துல ஒரு இடத்துல அவனோட பேகை வந்து கீழே வச்சுட்டு அப்படியே நேரா நடந்து போயிடுவான். அந்த ஒரு பையில தான் பணம் இருக்குங்கிறனால இந்த ஒரு குண்டனுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பையன் யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு ஓட பாப்பான். பட் அங்க இருக்கக்கூடிய எல்லாரையுமே இந்த ஒரு குண்டன் பார்க்கும்போது தப்பா தான் தெரியும். அதாவது சேஃப்டி இல்லாத இடம் இல்லையா, அதனால யாரை பார்த்தாலுமே இவன் கண்ணுக்கு தப்பா தான் தெரியும். அதாவது இவனை பிடிக்க வர மாதிரி தான் தெரியும். இவனுக்கு ஒரு கால் நொண்டிங்கிறனால ஒரு படிக்கட்டுல அப்படியே கீழே விழுந்துருவான். அதாவது தன்னை துரத்த வராங்க அப்படிங்கிற நினைப்போட படிக்கட்டுல உருண்டு அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிடுவான். இவன் இறந்த விஷயம் கொஞ்ச நேரத்திலேயே நம்ம மொட்டையனுக்கும் தெரிய வருது. இதனால அவனுக்கு காசு எல்லாம் முக்கியம் இல்ல, தன்னை மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பொண்ணோட ஸ்கூல் ட்ரெஸ்ஸ அந்த ஒரு பொண்ணு கிட்ட கொடுத்து கண் கலங்கிக்கிட்டே நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து வெயிட் பண்றாப்ல. இந்த ஒரு பொண்ணுமே தங்கச்சி வெயிட் பண்ணு, நான் அண்ணன் கூட வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சைக்கிள்ல வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மொட்டையா அந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு எங்க போறானா, ஏற்கனவே குண்டன் சொல்லியிருந்தால இந்த மாதிரி நான் வரலினா கோழி பண்ணையில அந்த ஒரு பாப்பாவை நீ விட்டுடு. இவனுமே கோழி பண்ணைக்கு அந்த ஒரு பாப்பாவை கூட்டிட்டு போறான். அங்க இவங்க ரெண்டு பேருமே ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. சரி இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு பொண்ணை விட்டா நல்ல பாதுகாப்பா இருப்பாங்க, நம்மளுக்கும் பிரச்சனை வராதுன்னு நினைச்சான். பட் ஆனா உள்ள போய் பார்த்தா நிறைய பொண்ணுங்களை சித்திரவதைப்படுத்தி வச்சிருக்காங்க. சோ அப்பதான் நமக்கே தெரியும் இந்த ஒரு கோழி பண்ணையில குழந்தைகளை வித்து சம்பாதிக்கிறாங்க. அதனாலே அங்க ஒருத்தவன் இருந்துகிட்டு இந்த பாப்பா தானா, ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு, பாப்பா இங்க வாமா, பயப்படாத, இங்க வா, கிட்டக்கு வா அப்படின்னு சொல்லி பேசுறாப்ல. பட் ஆனா அந்த ஒரு பொண்ணுக்கு இந்த ஒரு இடத்த பார்க்க ரொம்பவுமே பயமா இருக்கு. அப்போ சடனா அந்த ஒரு இடத்துல ஒரு கிழவி, இந்த பொண்ணு தானா, எத்தனை வயசுமாவது, 7 வயசு ஆயிடுச்சா உனக்கு, எனக்கு 11 வயசு தான் ஆகுதுன்னு சொல்ல, சரி சரி இந்த ஒரு பொண்ணை இங்கே விட்டுட்டு போங்க, அவர்கிட்ட 11 வயசு பொண்ணு போதுமான்னு கேட்டுட்டு டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடியே எனக்கு 40% போதும், நீங்க 60% வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. பட் இங்க நடக்கிறது எதையுமே நம்ம மொட்டையும் கண்டுக்காம அவங்க கொடுக்குற ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு, தம்பி இந்த ஒரு பொண்ணை விட்டுட்டு நீங்க கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் இந்த ஒரு மொட்டையனுமே இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்புறான். அந்த ஒரு பாப்பாவுமே வந்து பயம் தாங்க முடியல இந்த ஒரு இடத்துல தனியா விட்டு போனதும், என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு கத்தியுமே, தம்பி நீங்க போங்க நாங்க பாத்துக்கிறோம், எதுக்கு இங்கே நின்னுகிட்டு இருக்கீங்க, கொடுத்துட்டீங்கன்னா வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாங்க. இவனுமே ரொம்பவுமே சோகத்துல வீட்டுக்கு வரான். அவனை பார்த்ததுமே அவனோட தங்கச்சி, என்னோட அக்கா எங்க எங்க விட்டுட்டு வந்த, அவ கூட விளையாடணும், எனக்கு ரொம்பவுமே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. நம்ம மொட்டை எனக்கு மேல இருக்கக்கூடிய கோட் சூட் எல்லாம் பார்த்ததுமே பழைய ஞாபகம் எல்லாம் வருது. அதனால நான் மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அந்த ஒரு பொண்ணை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொட்டையனுமே அவன் எடுத்து வச்சிருந்த அந்த ஒரு கோட் ஷூட்டை போட்டு அந்த ஒரு பொண்ணை காப்பாத்துறதுக்காக போயிட்டு இருக்கான். இவன் இப்படி சைக்கிள்ல போயிட்டு இருக்க அவனுமே அந்த ஒரு பொண்ணுங்களை விற்கிறதுக்காக வண்டி எடுத்து போயிட்டு இருக்கான். நல்ல வேளை நம்ம மொட்டையனுமே அந்த ஒரு காரை பாத்துறான். வேகமா சைக்கிள்ல போய் அந்த ஒரு வண்டியுமே சேஸ் பண்ணி புடிச்சிடறான். பட் இவன் குழந்தையை காப்பாத்த வரான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுமே வண்டியை மூவ் பண்ணி இந்த ஒரு இடத்தை விட்டு தப்பிக்க பாக்குறான். பட் ஆனா நம்ம மொட்டையன் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு அங்க இருக்கக்கூடிய டிரைவரை அடிச்சு போட்டு காருக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பொண்ணுங்களையுமே சேவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வண்டியை எடுத்துட்டு நேரா போகாம பின்னாடி வந்து அவனோட சைக்கிளை வச்சுட்டு தான் இந்த ஒரு வண்டி எடுத்துட்டு போவான். அப்படி எல்லா பொண்ணையுமே வண்டியில சேவ் பண்ணிட்டு உள்ள இருக்கிற அந்த ஒரு பொண்ணை தூக்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த ஒரு பொண்ணுக்கு செம்ம கோவம். ஏன்னா இந்த ஒரு மொட்டையை விட்டுட்டு போயிட்டான்ல, அதனால செம்ம கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருக்கு. இவனாலையுமே அந்த ஒரு பொண்ணை தனியா விட்டுட்டு போக முடியாதனால மறுபடியுமே அவனோட வீட்டுக்கு வந்து அந்த ஒரு பாப்பாவை கூட்டிட்டு போறான். வீட்டுக்கு போனதுமே அவனோட தங்கச்சி வாக்கா பல்லங்கா விளையாடலாம், அது விளையாடணும்னா மொத்தம் 5 கல்லு வேணும், உன்கிட்ட வெறும் 4 கல்லு மட்டும்தான் இருக்கு, கல்லு வெளில தான் போய் எடுத்தாகணும். நம்ம அண்ணன் தான் கதவை பூட்டிட்டு போயிட்டாரு, யாரு சொன்னா கதவு திறந்துதான் இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். இவளுமே வெளியில வந்து பாக்குறா, நம்ம அந்த விளையாட்டு விளையாட வேணாம், வேணா கண்ணாமூச்சி விளையாடுமா, நீ அந்த மரத்துக்கு பின்னாடி 10 நம்பர் என்ன, நான் அதுக்கிட்டயுமே நான் எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாப்பாவுமே கண்ணாமூச்சி விளையாடுறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த ஒரு இடத்தை விட்டு தப்பிக்க பாக்குது. அதே சமயம் வீட்டுக்கு சாப்பாடுலாம் வாங்கிட்டு இந்த மொட்டையனும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கான். இந்த ஒரு பாப்பாவுமே பொழுது போயிட்டு இந்த ஒரு இடத்தை விட்டு தப்பிக்க பாக்குது. நம்ம தலைவனுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டான். அக்கா என் கூட கண்ணாமூச்சி விளையாடுறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டா, என்னால இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறப்ப இவனாலையும் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருக்கக்கூடிய வயல்ல எல்லாம் தேடுறதுக்காக லைட் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். இங்க அந்த பொண்ணுமே ரோட்ல ஒருத்தவன் சைக்கிள்ல வரத பார்த்ததும், அங்கிள் என்னை காப்பாத்துங்க, நான் வீட்டுக்கு போகணும், போலீஸுக்கு கால் பண்றீங்களா அப்படின்னு கேட்க, போலீஸா, நானே எவ்வளவு பெரிய போலீஸ் தெரியுமா, இரு சைக்கிளை நிப்பாட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே போதையில பேசிக்கிட்டு இருக்கான். உனக்கு போலீஸ் தானே பார்க்கணும், இரு நானே கால் பண்றேன், அது வரைக்கும் எங்க வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிக்கிறான். இவன் இப்படி தப்பா நடந்துக்கிறத பார்த்ததுமே அந்த ஒரு பொண்ணுமே இந்த ஒரு இடத்தை விட்டு தப்பிக்கிறதுக்காக அவ வந்த வழியிலே வந்து ஓடிட்டு இருக்கா. அப்படி அவ வந்த வழியில ஓடிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல பயத்திலே வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுந்துடுறா. அப்படி கீழே விழுந்து மறுபடியும் எழுந்து ஓடிட்டு இருக்கும்போது ஒரு இடத்தை பார்த்து ஸ்டாப் ஆகிறா. ஏன்னா ஆப்போசிட்ல அந்த ஒரு மொட்டையை வந்துட்டான். வந்தவன் தப்பிச்சு ஓனதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகல, காலை பாக்குறான். காலில் அடிபட்டு ரத்தம் வரதை பார்த்துட்டு ரொம்பவுமே வந்து ஃபீல் பண்றான். ஏன்னா இவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அது மட்டும் இல்லாம இவளையுமே வந்து பாத்தீங்கன்னா தங்கச்சி மாதிரி தான் பாக்குறான். இந்த ஒரு பொண்ணு இப்படி ஓடி வந்ததை பார்த்ததுமே அவன் வந்து கோச்சிக்கிறான். இதை பார்த்து அந்த ஒரு பொண்ணுமே வா இந்த ஒரு இடத்தை விட்டு போகும், நான் இனிமே பண்ண மாட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணுமே அந்த ஒரு இடத்தை விட்டு அவனை கூட்டிட்டு போகும். அதே போல ஒரு குடிகாரன் இந்த ஒரு பொண்ணு கிட்ட நானே ஒரு போலீஸ் தான் அப்படின்னு சொன்னால, அவன் உண்மையிலே போலீஸ் தான், ஆனா ரிட்டையரான ஒரு போலீஸ். அவன் வந்து போலீஸுக்கு கால் பண்ணி கூப்பிட்டு இருந்திருப்பான் போல. அவங்க கிட்ட இங்க ஒரு பொண்ணு வந்தா என்னை காப்பாத்த சொல்லி கேட்டா, நீங்க குடிச்சிருக்கீங்க அதனாலதான் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போலீஸ் கேட்க, இல்ல இல்ல உண்மையாவே இந்த ஒரு வயல்வெளிக்குள்ள ஒரு ஸ்கூல் புள்ள போனுச்சு, ஒரு எட்டு பாருங்க அப்படின்னு சொன்னதும் இந்த லேடி போலீஸுமே வயல்வெளிக்குள்ள அந்த ஒரு பொண்ணை தேடிட்டு லைட் அடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கா. அப்படி இவங்க வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நம்ம மொட்டையனோட வீடை வந்து பாத்துறாங்க. என்ன சார் பாத்ரூம்க்கு வெளியில நின்னு கை தட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒருவேளை நைட்ல வந்து உடற்பயிற்சி செய்றீங்களா சார், இங்க ஏதாச்சும் ஒரு பொண்ணை பாத்தீங்களா, ஸ்கூல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இந்த வழியா ஏதாச்சும் நடந்து வந்துச்சுங்களா, ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, பாத்ரூம்ல ஏதோ சரியில்லாததை இந்த ஒரு போலீஸ் வந்து பாக்குறாங்க. எங்க உண்மை தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துல இந்த ஒரு மொட்டையனுக்கும் அந்த ஒரு போலீஸ்க்கும் பயங்கர ஃபைட் நடக்குது. அந்த ஒரு பாப்பா இங்கதான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுமே இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஃபைட் ஓடிட்டு இருக்கு. அப்போ அங்க இருக்கக்கூடிய இரும்பு கம்பியை தள்ளி விட்டு ரெண்டு பேருக்குமே பயங்கரமான அடி விழுது. அப்போ இந்த ஒரு போலீஸுக்கு பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மொட்டையன் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கான். பட் ஆனா அந்த ஒரு பாப்பா இதையும் புதைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த மண்வெட்டி எடுத்து கொடுக்குறான். இவனுமே அவனோட வீட்டுல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குடன்ல வந்து புதைக்கிறான். பட் இந்த தடவை அந்த பணத்தை புதைக்கிறதெல்லாம் நீங்க பார்க்க கூடாதுன்னு அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களுமே வந்து துரத்தி விடுறான். ஒரு போலீஸை கொன்னுட்டோமே அப்படிங்கிற வழியில ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்க, கீழே கிடக்கிற அந்த ஒரு தொப்பியை எடுத்து அந்த ஒரு போலீஸோட முகத்திலேயே போட்டு நம்ம மொட்டையை வந்து புதைச்சிராப்ல.
அடுத்த நாள் ஆகுது. கோழி பண்ணி வியாபாரியை தேடிக்கிட்டு அந்த ரெண்டு அசிஸ்டன்ட் அவரோட வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே என்னப்பா கோழி எல்லாம் நல்லா வியாபாரம் ஆகுதா, நான் சொன்ன அந்த குழந்தை எப்படி மிஸ் ஆனிச்சு, எங்க ஒருத்தவன் என்ன நல்லா சேஸ் பண்ணிட்டு வந்து என்ன போட்டு அடின்னு அடிச்சு விட்டான், என்கிட்ட இருந்த எல்லா குழந்தைங்களுமே வந்து தப்பிச்சிடுச்சு, அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு இவன் ரொம்பவுமே புலம்பிக்கிட்டு இருக்கான். சரி சரி இப்போ உன்னை அடிச்சுட்டு அவன் குழந்தைய தூக்கிட்டு போயிட்டான், அந்த குழந்தைய நாங்க எடுத்துட்டு வரோம், அவனோட வீடு எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அவன் வீடு வந்து ரொம்ப தூரம்லாம் இருக்காது, அவன் சைக்கிள்ல வந்தனால அவன் வீடு எங்கேயாச்சும் அங்க பக்கத்துல தான் இருக்கும், அங்க 4 வழிச்சாலையில வேணா நீங்க கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னதுமே இவங்க ரெண்டு பேருமே அங்க இருக்கக்கூடிய 4 வழிச்சாலையில நிப்பாட்டி அங்க இருக்கக்கூடிய பாட்டி கிட்ட கேக்குறாங்க, இங்க ஒருத்தவன் வாய் பேச முடியாம சைக்கிள்ல டெய்லிக்கும் ஓட்டிட்டு போவான்ல, அவனோட வீடு எங்க இருக்கு பாட்டின்னு கேட்க, அப்படியே இந்த ஒரு சீனை கட் பண்ணா நம்ம மொட்டையனுமே வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அந்த ஒரு பொண்ணோட பேக்கை எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு நோட்டு இருக்கும். அந்த நோட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலோட நேம் இருக்கும். படிக்கிற புள்ளைய நம்ம வீட்டுல வச்சிருக்க கூடாதுன்னு கண் கலங்கிட்டு இருக்க இவன் இப்படி அழுகுறத அங்க இருக்கிற பாப்பாவுமே வந்து பாத்துருவா. பட் ஆனா நம்ம மொட்டையன் புக்கெல்லாம் பார்த்துட்டு நீ கிளம்பு ஸ்கூலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே அவங்க அப்பா மாதிரி கோட் ஷூட்லாம் போட்டு அந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு சைக்கிள்ல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான். இவன் வீட்டை விட்டு கிளம்புன இந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேருமே அவனோட வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்டுல தான் அந்த ஒரு பொண்ணு இருக்கு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. என்னடா பொண்ணோட வயசு 11ன்னு நாங்க பாக்குறதுக்கு ரொம்பவுமே சின்ன பிள்ளையாட்டம் இருக்கு, இப்பெல்லாம் அப்படிதான்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு, ஏய் பாப்பா உன்னோட அண்ணன் கூப்பிட்டாரு வா இந்த குச்சி மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குச்சி மிட்டாயை காமிச்சு அந்த ஒரு பாப்பாவை ஏமாத்திட்டு தூக்கிட்டு போறாங்க. இங்க நம்ம மொட்டையனோட தங்கச்சியை ஏமாத்திக்கிட்டு இருக்க இங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு பொண்ணோட ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. இவங்களுமே ஆளு மாதிரி இந்த ஒரு இடத்த விட்டு தப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு இடத்துல சடனா ஏற்கனவே ஒரு போலீஸை நம்ம மொட்டையை புதைச்சால அந்த ஒரு போலீஸ் ஆகாம நைட்டு முழுக்க அந்த ஒரு மண்ணுக்குள்ள உயிரோட தான் இருந்திருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் அங்க புதைச்சி கிடக்கிறது போலீஸ்ங்கிறது கூட தெரியாம வசமா இவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு போலீஸ் கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. அதாவது காலை பிடிச்சி விட மாட்டேங்கிறாங்க அந்த போலீஸ். அவனுமே அந்த ஒரு பொண்ணை விட்டுட்டு வா, போலீஸ் கிட்ட எல்லாம் மாட்டினா பெரிய பிரச்சனை ஆயிடும், நம்ம வேற எதுல ஏதாச்சும் சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே ரெண்டு பேருமே இந்த இடத்த விட்டு கிளம்புறானுங்க. இந்த ஒரு மொட்டையனுமே அந்த ஒரு பொண்ணோட ஸ்கூல்ல வந்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்கூலுக்கே வந்துடுறான். அந்த ஒரு பாப்பாவுமே எனக்கு ஸ்கூல்ல மேக்ஸ் டீச்சர் தான் பிடிக்கும், உனக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை பார்த்ததுமே அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டு இந்த ஒரு பாப்பா ஓட பார்க்கும். பட் ஆனா நம்ம மொட்டையனுக்கு அவங்க அம்மா கிட்ட இந்த ஒரு பாப்பாவை விட மனசே வரல. பட் ஆனா அந்த ஒரு பொண்ணுமே மொட்டையனோட கையை உதறி விட்டுட்டு அவங்க அம்மாவை ஓடி போய் கட்டி பிடிப்பாங்க பாருங்க. அந்த ஒரு சீன்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு சூப்பரா எமோஷனலா வந்து இருக்கும். இவ்வளவு நாள் எங்கம்மா போன, உன் கூட வந்தவர் யாரு, எதுக்காக அவன் கூட வந்திருக்கா அப்படின்னு சொன்னதுமே நம்ம மொட்டையனுக்கு சரியான பயம் உள்ளார வந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு பொண்ணுமே அவங்க அம்மா கிட்ட காதுல ஒரு விஷயத்த வந்து சொல்றா. அந்த ஒரு விஷயத்தை கேட்டதுமே புடிங்க அவன் ஒரு கொலைகாரன், போலீஸ் அவனை புடிங்க அவன் ஒரு கொலைகாரன் அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறா. நம்ம மொட்டையனுமே தேவையில்லாம இந்த ஒரு இடத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பயத்துல அவன் பாட்டுக்கு ஓட ஆரம்பிக்கிறான். இவன் இப்படி ஓடிக்கிட்டு இருக்க அவனோட ஸ்கூல்லயுமே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்துடுறாங்க. அவ்வளவுதான், நம்ம மொட்டையன் எப்படி இருந்தாலும் வந்து போலீஸ் கிட்ட வந்து மாட்டிப்பான். ஏன்னா வீட்லயும் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டான், வெளியிலயும் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டான். இவன் நினைச்சிருந்தா எப்பயோ இதுல இருந்து தப்பிச்சிருந்திருக்கலாம். பட் ஒரு சின்ன குழந்தைக்கும் இவனுக்கும் ஏற்பட்ட அந்த உறவால என்ன நடந்துச்சு அப்படிங்கறத உங்களுக்கே தெரியும். இவனுமே ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு வெளியில ஓடுறான். இவன் தப்பிக்கிறதோடவே இந்த ஒரு படத்தையுமே டோட்டலா வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம ஒரே கமெண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதே மாதிரி உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போன ஏதாச்சும் ஒரு படத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த படத்தோட உங்களை மீட் பண்றேன். Tata, bye bye.